Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற இந்த வரியை படித்தாலோ அல்லது கேட்டாலோ உடனே அனைவரின் நினைவிற்கும் முதலில் வருபவர் வல்ல வள்ளலார் என்பவர்தான். ஈடு இணையற்ற தவயோகியாகவும் சிறந்த சமுதாயத்தில் சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்த வள்ளலார் எனப்படும் வள்ளல் பெருமான் வாழ்க்கை வரலாறு குறித்தும் அவர் குறித்த பல்வேறு தகவல்களையும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வள்ளலார் எனப்படும் ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். ராமலிங்க அடிகளுக்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகளும் உண்டு. ராமலிங்க அடிகளார் பிறந்து ஆறு மாதத்திற்குள்ளாகவே அவரது தந்தையான ராமையா பிள்ளை இயற்கை எய்தினார். இதன் காரணமாக தன் குழந்தைகளுடன் ராமலிங்க அடிகளாரின் தாயார் சின்னம்மையார் தன் குழந்தைகளுடன் அவருடைய சொந்த ஊரான தற்போதைய திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகருக்கு இடம்பெயர்ந்தார். பொன்னேரியில் சிறிது காலம் வாழ்ந்த பிறகு ராமலிங்க அடிகளார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் சென்னை ஏழுகிணறு பகுதியில் குடியேறி வாழ்ந்து வந்தனர். ஏழுகிணறு பகுதியில் வாழ்ந்து வந்த வள்ளலார் தன்னுடைய மூத்த சகோதரனான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தனது தம்பி ராமலிங்கம் கல்வியில் சிறந்து விளங்க விரும்பி அவரை கல்விச்சாலைக்கும் அனுப்பினார். எனினும் இந்த புவி உலக கல்வியில் நாட்டமில்லாமல் இருந்த ராமலிங்க அடிகளார் எப்போதுமே முருக தியானத்தில் திகழ்ந்தார். கல்வி கற்காமலேயே தமிழில் சிறந்த புலமை பெற்றிருந்த ராமலிங்க அடிகளாரை கண்டு வியந்த அவருடைய ஆசிரியர் ராமலிங்கத்திற்கு கல்வி எதுவும் தேவையில்லை என கூறிவிட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது மூத்த சகோதரியின் மகளான தனக்கொடி எனும் பெண்ணையே திருமணம் செய்து வைத்தனர். எனினும் திருமணம் முடிந்த அன்று இரவே திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையிலிருந்து கடலூர் சென்ற ராமலிங்க அடிகளார் அங்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு சமரச சன்மார்க்க சபை என்கிற அமைப்பையுமே ஏற்படுத்தினார். இதன் மூலம் மக்களுக்கு கடவுள் ஒருவரே, அவர் ஜோதி வடிவானவர், ஜீவ காருண்யம், பிற உயிர்களின் பசி போக்குதல், ஜாதி சமய வேறுபாடுகளற்ற சமுதாயத்தை உருவாக்குவது போன்ற கொள்கைகளை பரப்பி வந்தார். தனது யோக தியான சாதனைகளால் பல சித்திகள் கைவரப்பெற்ற வள்ளலார் அவற்றை ஆன்மீக மற்றும் பிற மக்களின் துயர் நீக்கவே பயன்படுத்தியுள்ளார். ஒருமுறை தனது ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதி கொண்டிருந்த போது இரவு வேளை ஆகிவிட்டபடியால் தீபத்தை வைத்துக் கொண்டு வள்ளலார் எழுதி கொண்டிருந்தார். அப்போது தீபத்தில் எண்ணெய் குறைந்து தீபம் அணைய தொடங்கிய போது வள்ளலார் அந்த தீபத்தில் எண்ணெயை ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றிவிட்டார். இருந்துமே அந்த தீபம் அணையாமல் எண்ணெயை ஊற்றியது போல சுடர்விட்டு எரிந்தது. இந்த காட்சியை அங்கிருந்த மக்கள் பலருமே கண்டு வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். வள்ளலார் அவரின் நண்பர்களுடன் இரவு வேளையில் சென்று கொண்டிருந்த போது கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி நிறுத்தி கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது கொள்ளையர்களில் சிலர் தங்கள் கைகளில் வைத்திருந்த ஆயுதங்களால் வள்ளலாரையும் அவரை சார்ந்தவர்களையும் தாக்க முற்பட்ட போது வள்ளலார் அந்த கொள்ளையர்களை பார்த்து, உயர்த்திய கை உயர்த்தபடியே நிற்கட்டும் என கூற அந்த கொள்ளையர்களின் கை அப்படியே நின்றுவிட்டது. அவர்களால் அந்த கையை கீழே இறக்க முடியாமல் கதறி அழுது வள்ளலாரின் சக்தியை உணர்ந்து தங்களுடைய செயலுக்குமே மன்னிப்பு கேட்டனர். உடனே வள்ளலார் அவர்களும் அவர்களை மன்னித்து களவு தொழிலை விட்டொழிந்து நியாயமான முறையில் உழைத்து வாழும்படி அறிவுறுத்தி அனுப்பினார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் எனும் கிராமத்தில் வள்ளலார் அவர்கள் சத்திய தருமசாலை எனும் அமைப்பை ஏற்படுத்தி உயர்ந்தோர், தாழ்ந்தோர், ஏழை, பணக்காரன், ஆண் பெண் என பேதங்களின்றி அனைவரின் பசியையும் போக்குகிற அன்னதான கூடமாக இந்த சத்திய தருமசாலை திகழ காரணமாக இருந்தார். பசித்தவர்களின் பசி பிணியை போக்கும் வள்ளல் தன்மை கொண்டவராக ராமலிங்க அடிகளார் திகழ்ந்ததால் மக்கள் இவரை வள்ளலார் என அன்புடன் அழைக்க அழைத்தனர். காலப்போக்கில் இந்த சத்திய தர்மசாலை என்பது தமிழ்நாடு முழுவதுமே பல ஊர்களில் வள்ளலாரின் கொள்கைகளை பின்பற்றுபவர்களால் தொடங்கப்பட்டு இன்றளவுமே பசித்தவர்களின் நிற, இன, மத, மொழி வேறுபாடுகளை காணாமல் அவர்களின் பசியை போக்கும் அரும்பணியை செய்து வருகின்றனர். இவருக்கு என்று சில கொள்கைகள் உள்ளன. யோகம், தியானம் போன்றவற்றில் கரை கண்டு ஞான நிலை அடைந்த வள்ளலார் அவர்கள் உலக மக்கள் அனைவரும் கடைபிடிக்கத்தக்க பல உயரிய கொள்கைகளை உலகத்தாருக்கு வகுத்துச் சென்றார். வள்ளலார் வகுத்த இந்த ஆன்மீக கொள்கைகளை இன்றளவுமே அவரது கொள்கையை பின்பற்றும் பக்தர்களால் உலகெங்கிலுமே பரப்பப்பட்டு வருகின்றனர். வள்ளலார் உலகத்தாருக்கு அருளிய சில உயரிய கொள்கைகளை இப்போது நாம் பார்ப்போம். அதாவது, பசித்த வயிறு கொண்ட ஏழைகள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் பசியை போக்குவது கடவுளுக்கு செய்கிற மிகப்பெரிய தொண்டாகும். இறைவன் ஜோதி வடிவானவர். எனவே ஜோதி தெய்வத்திலேயே ஒவ்வொருவரும் இறைவனை தியானித்து பூஜிக்க வேண்டும். மனிதர்களுக்கு ஜீவ காருண்யம் எனப்படும் கொள்கையே இறைவனை அடையக்கூடிய எளிய வழியாகும். இறந்துவிட்டது நமது முன்னோர்களுக்கு திதி, சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற சடங்குகளை செய்வதால் எந்தவிதமான பலன்களும் நமக்கோ அவர்களுக்கோ ஏற்பட போவதில்லை. இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஜாதி, மத, இன, மொழி, நிற பாகுபாடுகளை பாராமல் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். இறை வழிபாட்டிற்குரிய கோவில்களில் அந்த இறைவனை படைப்பதாக கூறி எந்த ஒரு உயிரையும் பலியிடக்கூடாது. புலால் உண்ணல், மது அருந்துதல், சூதாடுதல், புறம் கூறுதல், பிறன்மனை நோக்குதல் போன்ற கீழான செயல்களை ஒவ்வொருவரும் விட்டொழிக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் நம்மை அறியாமல் புகுந்துவிட்ட மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் அறவே நீக்க வேண்டும்.
வள்ளலார் கூறும் உணவு முறைகள்: ஒரு மனிதன் தெய்வீக நிலையை அடைய அவன் சாத்வீகமான உணவுகளையே உண்ண வேண்டும் என்பது வள்ளலாரின் கொள்கையாகும். அதன்படி இறைநிலையை அடைய விரும்புகிற மனிதர்கள் புலால் உணவுகள், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற பழக்கங்களை அறவே நீக்க வேண்டும் என அறிவுறுத்துகிறார். மேலும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்ம மேம்பாட்டிற்கும் என்னென்ன வகையான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் எனவுமே வள்ளலார் அவர்கள் கூறியுள்ளார். அந்த உணவு வகைகள் என்னென்ன என்றால், அரிசி வகைகளில் சீரக சம்பா அரிசி மட்டுமே நம் உணவிற்கு பயன்படுத்த வேண்டும். கீரை வகைகளில் பொன்னாங்கண்ணி கீரை, தூதுவளை, கரிசலாங்கண்ணி, பசலை, முருங்கை ஆகியவற்றை பக்குவம் செய்து அதனுடன் பருப்பு, மிளகு சேர்த்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். பருப்பு வகைகளில் துவரம் பருப்பை தவிர்த்து மற்ற வகையான பருப்புகளை குறைந்த அளவிலேயே உண்ண வேண்டும் வள்ளல் பெருமான் இப்படி அறிவுறுத்துகிறார். கீரை வகைகள், காய்கறி வகைகளில் வாழைக்காய், அவரைக்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பூசணிக்காய், கருணைக்கிழங்கு, கொத்தவரங்காய் போன்ற காய்கறிகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும் எனவும், வாழைப்பழங்களில் பேயன் மற்றும் ரஸ்தாளி பழங்களை மட்டும் சாப்பிடுவதால் மனிதர்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் எனவும் வள்ளல் பெருமான் கூறுகிறார். அன்றாடம் சமைக்கிற உணவை அன்றே சாப்பிட்டு முடிக்க வேண்டும். முன்னிரவில் சமைத்த உணவை மறுதினம் வைத்து சாப்பிடுவது கூடாது. குழம்பு மற்றும் பதார்த்த வகைகளில் உப்பு, மிளகாய் போன்றவற்றை மிக குறைந்த அளவிலேயே சேர்த்து கொள்ள வேண்டும். உணவில் மிளகாய்க்கு பதிலாக மிளகு அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது என வள்ளலார் கூறுகிறார். உணவு பதார்த்தங்களை தாளிக்க எப்போதுமே பசுநெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும், உணவு பதார்த்தங்களில் சீரகம் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும் எனவும், அதே நேரம் கடுகு பயன்பாட்டை முற்றிலும் தவிர்ப்பது சிறந்தது எனவும் வள்ளல் பெருமான் கூறுகிறார். மிகச் சிறந்த யோகியாக திகழ்ந்த வள்ளலார் உலக மக்கள் நன்மையுற மிகச் சிறந்த மந்திரத்தையும் அருளி சென்றுள்ளார். இறைவன் ஜோதி வடிவானவர், ஜீவ காருண்யம் ஆகிய இரண்டும் தன்னுடைய தலையாய கொள்கைகளாக கடைபிடித்து வந்த வள்ளல் பெருமான் அந்த இரு வார்த்தைகளை மக்களுக்கு எப்போதுமே நினைவு கூறத்தக்க வகையில் இந்த அற்புதமான மந்திரத்தை இயற்றியுள்ளார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்பதே வள்ளல் பெருமான் உலக மக்களுக்காக அளித்த மிகச்சிறந்த மந்திரம். இந்த வள்ளல் பெருமானின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் இருக்கிற தீவினைகள் அகலும், ஜீவ காருண்யம் பெருகும், தீராத நோய் நொடிகள் ஏதும் அண்டாது, கடன் வீண் விரயங்கள் போன்றவை ஏற்படாமல் காக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கும், நல்லோர் நட்பு அதிகரிக்கும், தீயவர்கள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். வள்ளலார் ஞான தேகம் அடைந்தது தன் வாழ்நாளில் ஜாதி சமய வேறுபாடுகளற்ற சமுதாய உருவாக்க அரும்பாடு பட்டவரும் மக்களுக்கு மெய்யான இறை வழியை காட்டி அவர்களை இறைநிலையை அடைய தொடர்ந்து முயற்சித்து வருமான வள்ளல் பெருமான் எனப்படும் வள்ளலார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தைப்பூச திருநாள் அன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள்ளாக சென்று தாளிட்டு கொண்டார். தான் தாளிட்டு கொண்ட அறையை யாரும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக திறக்கக்கூடாது என்றுமே தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே ஒரு வருட காலம் கழித்து வள்ளலார் தாளிட்ட அறையை திறந்து பார்த்தபோது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் ஏதுமே இல்லை என்பதை கண்டு அவருடைய சீடர்கள் வியப்புற்றனர். ஈடு இணையில்லா தவயோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளி உடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்து விட்டார் என்றும் அவருடைய சீடர்கள் நம்புகிறார்கள். அதன்படியே இன்றும் தைப்பூச திருநாளன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலை அடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.